ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கேன்.
நான் 1.5 கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுகளை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த புளி எடுத்தோம் இல்லையா, அதை ஒரு இப்படி ஊற போட்டுக்கலாம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து உரித்து இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வந்து ஜிலேபி மீன். எங்கள் ஊரில் இந்த மாதிரி மீன் நிறையவே கிடைக்கும். அதுக்கடுத்து தக்காளி எடுத்துக்கலாம். 8 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உரித்து வச்ச வெங்காயத்தையும் இந்த தக்காளியும் இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா நான் வீட்டில் இருக்க மசால் பொடி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். போட்டு மறுபடியும் இதை மறுபடியும் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்த புளியை நல்லா இப்படி கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த கரைச்சி எடுத்ததோடு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டெல்லாம் நல்லா ஃபுல்லாக போட்டு கலந்துக்கலாம். கலந்துட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலந்து தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் இதுக்கு மேலே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா இது நல்லா கொதிக்கட்டும். இதான் அந்த மீன். இந்த மீனில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டேவும் நமக்கு தேவையான அளவு உப்பு, மசால் பொடி, எண்ணெய் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு இந்த மீனை இது குழம்புல போட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இதில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கப்புறமா நம்ம இந்த மீனை எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். எப்போவுமே மீன் குழம்பு வைக்கும்போது இப்படி நல்லா அகலமான பாத்திரத்தில் வைங்க. அப்படியே எல்லா மீனையும் எடுத்து போட்டாச்சு. போட்டு நல்லா வேகட்டும். அந்த மீன் வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். மீனை போட்ட பிறகு இந்த மாதிரி கரண்டியை விட்டு கலக்கிட்டே இருக்காதீங்க, இல்லாட்டி மீன் ஒன்றோட ஒன்று உடஞ்சி போகும் ஒட்டி. இப்போ மீன் நல்லா வெந்துடும் ஒரு 10 நிமிஷத்துலேயும். அந்த மீனோட கண்ணை பார்த்தீங்கனாலே நல்லா ஒயிட் கலராக வெளியே வந்திருக்கும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அந்த மீன் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு. இப்போ நமக்கு நல்லாவே வெந்துருச்சு மீன். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு இந்த குழம்பு. மேலாப்பில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.